இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம்
திருப்பாடல்கள் 37ஆம் அதிகாரம் 39ஆம் திருவசனம். நேர்மையாளர்களுக்கு மீட்பு ஆண்டவரிடமிருந்து வருகின்றது. நெருக்கடியான நேரத்தில் அவர்களுக்கு வலிமையும் அவரே. இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இயேசுவுடன் நடக்கின்ற அவருடைய பிள்ளைகளாகிய நாம் எப்போதும் மகிழ்ச்சியாகத்தான் இருக்க வேண்டும். இன்றைய நாளில் சந்தோஷமாக உணர்கிறீர்களா? இல்லை ஏதோ ஒரு மனபாரத்துடன் இருக்கின்றீர்களா? எல்லாம் சரியாகிவிடும். இயேசு உங்களுடன் தான் இருக்கின்றார், சரி செய்து விடுவார். சரி, இன்று உங்களிடம் ஓர் கேள்வி. நீங்கள் நேர்மையாளரா? இந்த உலகம் உங்களை மாற்றிட பல முயற்சிகளை எடுக்கும். ஆனால் தோற்றுவிடாதீர்கள். நேர்மையாக இருங்கள். அதன் மூலம் நீங்கள் தடம் பதிக்கலாம். அந்த தடத்தை பின்பற்றி பலர் உங்கள் பின்னால் வருவார்கள். இப்படியான நேர்மை என்னும் பண்பை பற்றி இயேசு இன்று உங்களுடன் பேசுகிறார். நேர்மையாளர்களுக்கு மீட்பு ஆண்டவரிடமிருந்து வருகின்றது. நெருக்கடியான நேரத்தில் அவர்களுக்கு வலிமையும் அவரே. ஒவ்வொரு குடிமகனின் ஆசையும் நேர்மையான அரசியல்வாதி நம் நாட்டிற்கு வேண்டும். நீதியாய் ஆட்சி செய்ய வேண்டும். அதிகாரிகள் நேர்மையுள்ளவர்களாய் இருக்க வேண்டும். ஆனால் இதையெல்லாம் ஆசைப்படுகின்ற குடிமக்களாகிய நாம் நேர்மையாய் வாழ்கின்றோமா? இறந்த பின்பு மோட்சம் அடைய வேண்டும், ஆண்டவரை முகமுகமாய் காண வேண்டும் என்று ஆசை மட்டும் படுகின்றோம். ஆண்டவரைப் போல், இயேசுவைப் போல் நாம் நீதியுள்ளவர்களாக இருக்கின்றோமா? நமக்கு காரியம் ஆக வேண்டும் என்றால் கொஞ்சம் அப்படி இப்படி நடந்து கொள்கின்றோம். லைசன்ஸ், பாஸ்போர்ட் வாங்க காசு கொடுப்பது, பணம் கொடுத்து ப்ரொமோஷன் வாங்குவது, சரியான வரியை அரசாங்கத்திற்கு செலுத்தாமல் இருப்பது, நான் ஒருவன் மட்டும் வரி கட்டாவிட்டால் என்ன, உங்களிடம் பணம் இருக்கின்றது என்று கொடுத்து காரியத்தை சாதித்துக் கொள்கின்றீர்கள். பணமில்லாத மக்கள் என்ன செய்வார்கள்? இதுதான் இன்றைய சமநிலையற்ற நினைத்து கூட பார்க்க முடியாத ஏற்றத்தாழ்வுகளை கொண்ட சமூகமாக நம் நாடு இருப்பதற்கு காரணம். இதுவரை எப்படி வேண்டுமானாலும் உங்கள் வாழ்க்கை இருந்திருக்கலாம். இன்று முடிவெடுங்கள். நேர்மையாளராகத்தான் இனி நான் வாழ்வேன் என்று இன்று முடிவெடுங்கள். 99 நேர்மையாளர்களை விட மனம் மாறிய ஒரு பாவியை குறித்தே விண்ணுலகில் மிகுந்த மகிழ்ச்சி உண்டாகின்றதாம். நேர்மை உடையவராக நீங்கள் வாழும்போது உங்களின் கட்டுகளில் இருந்து மீட்பு, விடுதலை இயேசுவிடமிருந்து வரும். எப்படிப்பட்ட நெருக்கடியான நேரத்தில் நீங்கள் கைவிடப்பட்டாலும் உங்களுக்கு வலிமையை தருவார் இயேசு. பிறகு என்ன, நீதிமானாய் மாறி உடனே இயேசுவின் அடைக்கலத்திற்குள் வந்துவிடுங்கள். புது நன்மைகள், புது ஆசிர்வாதம், புது வழி, புது உயிர் உங்களுக்கு தேவனிடம் இருந்து வரும். நாம் உண்மையும் உத்தமமாய் வாழும்போது அந்த உண்மையும் நேர்மையும் உத்தமமுமே உங்களை காத்துக்கொள்ளும். தடுமாற விடாது, தடமாற விடாது. நேர் வழியில் போகும்போது அந்த நேர்மையான பாதை கடினமாகத்தான் இருக்கும். ஆனால் உங்களுடன் இயேசு கூடவே வருவார். இறுதியில் அந்த பயணம் அருமையான சோலை வனமாகிய மோட்சத்தில்தான் சென்று முடியும். விண்ணகம் நம்மை சேர்த்துவிடும் நம் நேர்மை. ஜெபிக்கலாமா? இயேசுவே, நாங்கள் நீதிமான்களாய் வாழ்ந்து ரட்சிப்பை உம் கரத்திலிருந்து பெற்றுக்கொள்ள உதவும். எங்கள் இக்கட்டான காலத்தில் நீரே எங்கள் அடைக்கலமாய் வாரும்.
இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.